Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹேர் டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து சில பேர்த்துக்கு வந்து சட்டுன்னு வந்து ஒரு ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணணும், அதாவது வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து ப்ரிப்பேர் பண்ணணும்னா இந்த ஹேர் டை வந்து நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கின பொருள் மட்டும் தான் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து நீங்கள் குயிக்காக இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஒரு சில பேர் வந்து அதாவது ஒரு சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஃபோன் நம்பர் தாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஃபோன் நம்பர் உங்களுக்கே தெரியும், நான் கொடுத்தா வந்து எவ்வளவு டிஸ்டர்பாக இருக்கும்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்தனாலும் வந்து நீங்கள் வந்து என்னட்ட வந்து மெயில் மூலமாகவே கேட்டுக்கலாம், இல்லை கமெண்ட் பண்ணி கூட கேளுங்க. ஆனால் வந்து ஃபோன் நம்பர் வந்து கொடுக்கும்போது நிறைய எனக்கு டிஸ்டர்பன்ஸ் இப்போவே வந்துட்டு நிறையவே வந்து வந்துட்டுருக்கு. அதனால தான் சோதை நான் கொடுக்கல, நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேண்டாம். இந்த ஹேர் டை வந்து நான் எவ்வளோ ஈஸியாக வந்து நான் வந்து பண்ணேன்னு வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடலாம். இந்த ஹேர் டை வந்து பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு எங்கேயோ ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி போகும்போது நல்லாவே யூஸாக இருக்கும். இல்லை ஒரு கெஸ்ட்டு வராங்க, சட்டுன்னு நம்ம கிரே ஹேர் முழுசை வந்து கவர் பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த ஹேர் டை வந்து நீங்கள் ஈஸியாக சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு இந்த ஹேர் டையை பதினஞ்சு நிமிஷத்துலேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதே சமயத்தில் உங்களுடைய கிரே ஹேர் முழுசும் கண்டிப்பாக நல்லாவே கவர் பண்ணி வந்து கொடுக்கும். எடுத்துகிட்ருக்க பொருள் பார்த்திங்கன்னா நம்ம மூணு பொருள் தான் எடுத்துகிட்ருக்கோம். இது வந்து வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ் ஆகிருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்கள். வாங்க நான் இந்த வீடியோ எப்படி நான் வந்து பண்ணேன்னு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மிக்சி ஜார் மட்டும் நம்ம எடுத்துக்குவோம். இதில் வந்து ஃபர்ஸ்ட்டு நம்ம எடுத்துருக்கிறது ரெண்டு ஸ்பூன் வந்து அம்லா பவுடர் எடுத்துக்கலாம், நெல்லிக்காய் பவுடர் நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வந்து பிரிங்ராஜ் பவுடர், அதாவது கரிசலாங்கண்ணி பவுடர் நம்ம எடுத்துருக்குறோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டுமே உங்களுக்கே தெரியும், நல்லா முடிக்கு கருமை நிறம் கொடுக்கும். அதே சமயத்தில் வந்து லேசான முடி திக்னஸாக வளர வைக்கும், கருமையாகவும் வளரும், அடர்த்தியாக வளரும். இது அதாவது முடி வெடிப்பு ஸ்ப்ளிட்டிங் ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு வந்து போயிடுங்க. இந்த ரெண்டு பொருளுமே வந்து ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸான ஒரு பொருள். இது கூட நம்ம வந்து என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா வந்துட்டு மூணு ஸ்பூன் மட்டும் அவுரி இலை பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இது வந்து நெல்லிக்காய் பவுடரும் கரிசலாங்கண்ணி பவுடரும் வந்து ரெண்டு ரெண்டு ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கும்போது இது மூணு ஸ்பூன் எடுத்துகிட்டு நல்லா ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்குவோம். ஏற்கனவே இது பவுட்ரு தானே, ஏன் வந்து நம்ம அரைச்சோம் நீங்கள் யோசிக்கலாம். இது என்னன்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கும் போது தான் நல்லா மிக்சிங் ஆகும். நம்ம என்னதான் வாட்டர் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணாலும் அந்தளவுக்கு மிக்சிங் நமக்கு கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து கிரைண்ட் பண்ணி தான் எடுக்கணும். இதை வடிகட்டணும்லாம் தேவையே கிடையாதுங்க. அப்படியே வந்து ஒரு சாதா பவுலில் வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க. இதுக்கு இரும்பு கடாயும் தேவை கிடையாது. இது உங்களுக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம். அதில் வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு கலர் சேஞ்ச் கிடைக்கும். சில்வர் பவுல்லே நீங்கள் வச்சாலேயே.
நல்லா கருப்பாக வந்து உங்களுக்கு கலர் கிடைக்கும். இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் கற்றாழை ஜெல், ஆலோவேரா ஜெல் வந்து நம்ம எடுத்துக்குவோம். இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எதுக்கு ஆலோவேரா ஜெல் எடுத்துருக்கோம் அப்படின்னா உங்களுடைய ஹேரில் வந்து நல்லா அப்ளை ஆகணுங்கிறதுக்காக நம்ம எடுத்துருக்கோம். இப்போ கரெக்டான மிக்சிங் நம்ம பண்ணிட்டோம். இதை வந்து அப்படியே மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே நீங்கள் ரெஸ்ட்டில் விட்டுட்டு நீங்கள் ஹேரில் வந்து அப்ளை பண்ண ரெடி ஆகிக்கலாங்க. இப்போ பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும், நல்லா வந்து கருமையாக கிடைக்கும். இப்போ வந்து உங்களுக்கு பவுலில் வந்து வேண்டாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக இரும்பு கடாயிலே நீங்கள் இதை வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்குங்க. செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக இந்த இந்த வீடியோ மா எப்படி நான் வந்து செஞ்சேனோ அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அவுரி இலை பவுட்ரு மட்டும் நல்ல பவுடராக கேட்டு வாங்குங்க. ஏன்னா அந்த அவுரி இலை பவுட்ரு மட்டும் கொஞ்சம் நாள் ஆன பவுட்ருன்னா கொஞ்சம் அப்படி கலர் சேஞ்சாக இருக்கும். அதை மட்டும் நல்லா வந்து பார்த்து வாங்கிட்டேனாவே உங்களுக்கு வந்து இந்த ஹேரையை ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுடைய ஹேரை வந்து நல்லா க்ளீனாக வச்சுக்கோங்க. ஆயில் இருந்தாலும் நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக தொடச்சி எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த ஹேர் டையை வந்து நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் நீங்கள் அப்படியே விட்டுட்டு ஹேர் வாஷ் பண்ணி பாருங்கள். நல்லாவே உங்கள் முடி வந்து கருமை நிறம் கிடைக்கும். நிச்சயமாக நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயாச்சும் நீங்கள் போகணும், அவசர வேலையாக போகணுங்கும்போது நீங்கள் வேறு எந்த ஒரு ஹேர் டையும் நீங்கள் வந்து பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா வேறு ஹேர் டைலாம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நேரம் உங்களுக்கு எடுத்துக்கும். ஸோ இந்த ஹேர் டையை வந்து தாராளமாக இதே மெத்தடில் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ தான் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.